இதுவே நம்ம பேராகிராஃபில் பார்க்குறக்கு ஹரிசாண்டல் டைப் டூல் செலக்ட் பண்ணிக்கிட்டு டாக்குமெண்ட் விண்டோவில் மவுஸை அப்படியே கிளிக் பண்ணி ஹோல்ட் பண்ணி ட்ராக் பண்ணிங்கன்னா ஏரியா செலக்ட் ஆகும். கிளிக்கை ரிலீஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு டெக்ஸ்டோடைய ஏரியா வந்து செலக்ட் ஆகிருக்கு. நான் ஆல்ரெடி டெக்ஸ்ட்டை டைப் பண்ணி வச்சுருக்கேன், அதை காப்பி பண்ணி வச்சுருக்கேன். முதல்ல எடிட் மெனுவில் பேஸ்ட், இப்போ பேஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம முதல் ஏற்கனவே வந்து ஃபாண்ட்டோட சைஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் அதே ஃபாண்ட் சைஸ் இங்கே டிஸ்பிளே ஆனது. எல்லாத்தையும் ஃபாண்ட்டை செலக்ட் பண்ணுறதுக்கு கண்ட்ரோல் ஏ, கீபோர்டில் கண்ட்ரோல் ஏ ப்ரெஸ் பண்ணிங்கன்னா எல்லா டெக்ஸ்ட்டும் செலக்ட் ஆகிடும். இதெல்லாம் ஃபாண்ட்டில் போயிட்டு ஃபாண்ட்டோட ஸ்டைல் எப்படி இருக்குன்னா ரெகுலர் வச்சுக்குவோம். ஃபாண்ட்டோடைய சைஸ் வந்து 12 வச்சுக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா Paragraph உங்களுக்கு இருக்குது, வியூவில் இருக்குது. இந்த Paragraph வந்து உங்களுக்கு அலைன் பண்ணுறதுக்காக ஆப்ஷன் பாரில் பார்த்தீங்கன்னா character and paragraph palette click பண்ணிங்கன்னா இந்த Paragraph palette வந்து ஓப்பன் ஆயிரும். இதில் இந்த கேரக்டர் வந்து முதலே பார்த்தது தான். இப்போ நான் எக்ஸ்ட்ரீம் ட்ரைனிங்கிறத டைப் பண்ணியிருக்கேன். ஆப்ஷன் பாரில் பார்த்து அதே ஃபாண்ட்டுடைய ஃபேமிலி, ஃபாண்ட் ஸ்டைல், ஃபாண்ட்டுடைய சைஸ், இது வந்து ஃபாண்ட்டோட லெண்டிங். இப்போ ஒரு லைனுக்கும் அடுத்த லைனுக்கும் உள்ள லெண்டிங் எவ்வளோன்னு இங்கே கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் டெக்ஸ்ட்டை செலக்ட் பண்ணிக்கிறீங்க. இதில் போயிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசம் தெரியுது. இது வந்து லெண்டிங் கொடுக்காம இருக்கிறது, லெண்டிங் கொடுத்தது, அதான் வித்தியாசம். அதுக்கு அடுத்தது ஃபாண்ட்டுடைய ட்ராக்கிங், அதாவது ஒரு வார்த்தையில் ஒவ்வொரு லெட்டருக்கும் உண்டான ஸ்பேஸ் வந்து இங்கே நம்ம கொடுத்துக்க முடியும். உங்களுக்கு மூவ் ஆகிருக்கிறது தெரியும் வித்தியாசம். அதே போல் அடுத்ததாக இருக்கிறது வந்துட்டு வெர்டிகலி ஸ்கேலிங், அதாவது உங்களுக்கு வெர்டிகலாக வந்து இந்த டெக்ஸ்ட்டு எவ்வளோ தூரம் போகணுங்கிறத நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ டெக்ஸ்ட்டை செலக்ட் பண்ணிக்கிறீங்க, 200% கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி டெக்ஸ்ட் இப்படி மாறிடும். அடுத்தது வெர்டிகலி ஸ்கேல், இதில் போய் 200% இந்த அளவுக்கு மாறிக்கும். ஓகேங்களா? ஷிஃப்டட் பேஸ் லைன், அதாவது இப்போ எக்ஸ்ட்ரீம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதில் வந்து எக்ஸு எல்லாம் ஒரே மாதிரி பாட்டம் அலைன் ஆயிருக்கு. ஒரு லெட்டர் மட்டும் நீங்கள் மேலே போகணும்னு நினச்சிங்கன்னா இங்கே கொடுத்துக்கலாம். அந்த எக்ஸ்ட்ரீமுங்கிறது மட்டும் மேலே போகணுன்னா செலக்ட் பண்ணிவிட்டு கொடுத்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த பேஸ் லைன் விட்டு ஷிஃப்ட் ஆகிருக்கு மேலே. அதான் இதெல்லாம். அடுத்து மற்றெல்லாம் நீங்கள் காமனாக உங்களுக்கு தெரிஞ்சது தான். Bold, italics, all caps, small caps. இப்போ ஆல் கேப்ஸ்னு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிட்டு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஃபுல் ஆல் கேப்ஸ் ஆயிரும். அதே ஸ்மால் கேப்ஸ் வந்தால் இந்த மாதிரி ஸ்மால் கேப்ஸாக மாறிடும். அடுத்து சூப்பர் ஸ்கிரிப்ட், இப்போ இந்த ஒரு லெட்டர் மட்டும் சூப்பர் ஸ்கிரிப்ட் வரணும்னா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா சூப்பர் ஸ்கிரிப்ட் ஆயிரும். சப்ஸ்கிரிப்ட்னா சப்ஸ்கிரிப்ட்.
அடுத்து இது அண்டர்லைன், இது ஸ்ட்ரைக் த்ரூ. இதெல்லாம் நம்ம பேசிக்காக ஆல்ரெடி தெரிஞ்சுக்கிட்டது தான். அடுத்து Paragraph பேலட் கிளிக் பண்ணுறீங்க. இதில் நம்ம முதலே பார்த்தது தான் லெஃப்ட், சென்டர், ரைட்டு. இது இல்லாமல் 4 ஆப்ஷன் இங்கே வந்து அதிகமாக அலைன்மெண்ட்டுக்காக கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து justify last left, justify last centre, justify last right, justify all. அதாவது என்னென்னா, இப்போ இந்த பேராகிராஃப் இருக்கு இல்லைங்களா, இந்த பேராகிராஃபில் உங்களுக்கு இந்த கடைசி லைன் இருக்கு இல்லையா, அது வந்து லெஃப்ட்டில் வரணுமா, சென்டரில் வரணுமா, ரைட் சைடு வரணுமா, இல்லை அந்த லைன் வந்து ஃபுல்லாக எக்ஸ்பேண்ட் ஆயிருமா, நீங்கள் இந்த 4 இதில் கொடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ லெஃப்ட்டு செலக்ட் ஆகிருக்கு. அடுத்து சென்டர் பார்த்தீங்கன்னா அந்த கடைசி லைன் சென்டர் ஆகிக்கும். அதுக்கு அடுத்து ரைட், அந்த கடைசி லைன் வந்து ரைட் ஆகிருக்கும். ஜஸ்டிஃபை ஆல் கொடுத்தீங்கன்னா அந்த கடைசி லைன் வந்து ஃபுல்லாக எக்ஸ்பேண்ட் ஆகிக்கும். நம்ம லெஃப்ட் கொடுத்துக்குவோம். அதுக்கடுத்து இது லெஃப்ட்லேருந்து நமக்கு எவ்வளோ விண்டன் நகர்ந்து வரணும் அப்படின்னு இந்த ஏரியாவில் கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம 20 கொடுக்குறோம். பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டு அந்த மார்க்லேருந்து நமக்கு 20 பாயிண்ட் நகர்ந்து வந்திருக்கு. அதே போல் ரைட் வேணால் ரைட் 20 வந்து ரைட் சைடு நகர்ந்து வந்திருக்கு. இது வந்து ஒரு பேராகிராஃபோட ஃபஸ்ட்டு லைன் வந்து எவ்வளோ தூரம் நகர்ந்து வரணும்னு இங்கே கொடுத்துக்கலாம். இங்கே வந்து 50 கொடுக்குறீங்க. அந்த பேராகிராஃபில் ஃபஸ்ட் லைன் வந்து உங்களுக்கு நகர்ந்து வந்து வியூவை தெரியுது. அதுக்கு கீழே இருக்கிற வந்துட்டு பேராகிராஃப் ஸ்பேஸிங், அதாவது பிஃபோர் பேராகிராஃப் ஸ்பேஸிங் எவ்வளோ இருக்கணும் அல்லது ஆஃப்டர் பேராகிராஃப் ஸ்பேஸிங் எவ்வளோ இருக்கணும். இப்போ இந்த ஆல் அப்படிங்கிற இடத்துல நம்ம அடுத்த பேராவாக கன்வெர்ட் பண்ணிக்குவோம். இப்போ இந்த பேராகிராஃபோட பிஃபோர் ஸ்பேஸ் வேணும்னா நீங்கள் இங்கே போயிட்டு 10 கொடுத்தீங்கன்னா அந்த பேராகிராஃபோட பிஃபோர் ஸ்பேஸ் கொடுத்துக்கும். அதுவே ஆஃப்டர் ஸ்பேஸ் வரணும்னா அந்த பேராகிராஃப் கீழே வச்சுக்கிட்டு 10 கொடுத்தீங்கன்னா ஆஃப்டர் ஸ்பேஸ் உங்களுக்கு வந்துடும். அதுக்கு அடுத்தது வந்து ஹைஃபனேஷன். இது என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த டெக்ஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ப்ராஸ்பெக்டிவ்ங்கிறதுல PER ஒரு ஹைஃபன் போட்டு மற்ற எல்லா டெக்ஸ்ட் கண்டினியூஷன் இருக்குது. அது நமக்கு வரக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் டிசேபிள் பண்ணி விட்டுக்கலாம். செலக்ட் பண்ணிக்கிறீங்க, டிசேபிள் பண்ணி விட்டுறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டெக்ஸ்ட் வந்து எந்த கோடுமே இருக்காது, கரெக்டாக இருக்கும். அதுவே இதுக்கு முன்னால் எப்படி இருந்துச்சுன்னா ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இருந்தது, ஹைஃபனேஷன் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணியிருந்தது. தெரியுதுங்களா இந்த இடம்?